திமுக அதிமுகவுக்கு மூணாவது சக்தியாக சில இடங்களில் ஒரு seeman வரலாமே தவிர நடுவில் இப்போ vijay வந்துட்டதுனால அதில் ஒரு பிளாக் வந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ மூணாவதாக வந்து vijay வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, நாலாவதாக தான் seeman வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. seeman இருந்த நிறைய பேர் வந்து vijay ரசிகர்களாக இருந்தாங்க, அவங்களாம் கொஞ்சம் விலகி போயிட்டாங்க.
முக்கியமாக seeman 2 பேர் நம்ம கட்சி விட்டு போனா 2000 பேர் போன மாதிரி ஊடகங்கள் காண்பிக்குது அப்படிங்கிறார்.
ரெண்டு பேராக போனாங்க. பல மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர் பிரிஞ்சு போயிருக்கார் சார். அவர் கட்சியை நடத்துகிற விதம் வந்து கட்சிக்காரங்களுக்கு பிடிக்கல. இப்போ விஜய்னு ஒரு கட்சி வரப்போ டக்கு நமக்கு போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ராஜினாமா பண்ணிட்டு போகிறாங்க. seeman வந்து அவர் யார் தயமும் தேவையில்லாமல் ஒரு வாழ்க்கையை நடத்தலாம் சார். கீழே தொண்டர்கள் அப்படி இல்லை. vijay ரசிகர்கள் தான் சீமானுக்கு ஓட்டு போட்டுருந்தாங்கன்னு சொல்கிறேன். அவங்களுடைய முதல் சாய்ஸ் சீமானா இருந்தது.
யாரோ ஒருத்தர் வருகையின் மூலம் சீமானுக்கு ஓட்டு போயிடும் அப்படிங்கிறது எப்படி?
இல்லை, யாரோ ஒருத்தர் வருகை இல்லை சார். vijay வந்து செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர் சார். அவர்
சீமானுக்கு இருக்கிற ஒரு சாதகமான அம்சமே பிளஸ் பாயிண்ட் தனியா போறதானே, தொடர்ந்து 3-4 தேர்தல்.
தனியாக போகிறாரு. நீங்கள் எத்தனை நேரம் தனியாக போயிட்டு இருப்பீங்க? 1.5லேருந்து 3 வந்தீங்க, 3லேருந்து 5 வந்தீங்க, 5லேருந்து 7.5 வந்தீங்க, இது இப்போ 7.5லேருந்து 8.5, 9, 11.5, 12.5, எப்போ நீங்கள் 35 ரீச் பண்ணுறது?
வணக்கம் நண்பர்களே, seeman மாற்று சக்தியாக மாறுவாரா, விஜய்க்கு போட்டியா? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பிரியன் இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம் சார்.
seeman இன்னும் கூட ஒரு மாற்று சக்தியாக கடந்த மக்களவைத் தேர்தலில் 8.2% வாக்குகள் வாங்கி அடுத்த தேர்தலில் 2 திராவிட கட்சிகளுக்கு மாற்றான சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இன்னும்
இல்லை, அடுத்த தேர்தலில் வந்து அவர் திமுக அதிமுகவுக்கு மாற்று சக்தியாக மாறத்துக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்னா அடுத்த தேர்தலில் வந்து திமுக அதிமுகவுக்கு மூணாவது சக்தியாக சில இடங்களில் ஒரு seeman வரலாமே தவிர நடுவில் இப்போ vijay வந்துட்டதுனால அதில் ஒரு பிளாக் வந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ மூணாவதாக வந்து vijay வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, நாலாவதாக தான் seeman வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
vijay வந்ததுனால சீமானுக்கு என்ன பாதிப்பு இருக்குது? ஏன்னா
நிறைய பேர் வந்து seeman இருந்த நிறைய பேர் வந்து vijay ரசிகர்களாக இருந்தாங்க, அவங்களாம் கொஞ்சம் விலகி போயிட்டாங்க. அதான் விஷயம். ஏன்னா இதுவரையும் seeman அரசியல் இருந்தபோது விஜயோட ஆதரவாளர்கள் பல பேர் வந்து பெட்டர் சாய்ஸு சீமானு ஓட்டு போட்டவங்களாம் உண்டு. இப்போ அவங்களாம் வந்து vijay பக்கத்தில் போயிட்டதுனால இவருக்கு வந்து ஓட்டுகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறைய.
முக்கியமாக seeman 2 பேர் நம்ம கட்சி விட்டு போனா 2000 பேர் போன மாதிரி ஊடகங்கள் காண்பிக்குது அப்படிங்கிறார்.
ரெண்டு பேராக போனாங்க. பல மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர் பிரிஞ்சு போயிருக்கார் சார். அவர் கட்சியில் கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அது வந்து ஹானஸ்டாக அவர் ஒத்துக்கணும். பட் எந்த தலைவரும் அதை ஒத்துக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கட்சியை நடத்துகிற விதம் வந்து கட்சிக்காரங்களுக்கு பிடிக்கல. அதனால் வந்து அவங்க விலகுறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து மிந்தி இவங்க அதிகாரத்திலே இவர் எப்போ வர்றது, இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா யாரு கூடயும் கூட்டணி வைக்கல வச்சுக்கோங்க, அதிகாரத்துக்கு எப்படி வருது, எப்போ வருது, அதனால அவங்களுக்கு ஒரு சலிப்பு இருக்கும் இல்லையா கீழே இருக்கிற தொண்டர்களுக்கு. அவங்க இதுவரையும் திமுக அதிமுக பக்கம் எட்டி பார்க்காத இருந்தாங்க, வேற கட்சி பாஜகன்னா பிடிக்காது. ஸோ அப்போது விஜய்னு ஒரு கட்சி வரப்போ டக்கு நமக்கு போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ராஜினாமா பண்ணிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக
seeman கட்சியை விட்டு பெரிய நிர்வாகிகள் போறது ஒன்றும் புதுசு இல்லையே. கல்யாண சுந்தரம் போனாரு, ராஜீவ்காந்தி போனாரு, அதன் மூலம் அவர் ஒன்றும் பலவீனம் அடைஞ்சார் இல்லையே, மேல தானே போயிட்டு இருக்காரு.
கரெக்டு. அவங்கெல்லாம் வந்து ஒரு மாவட்டத்தில் பொறுப்பில் இல்லை. இப்போ போனவங்கெல்லாம் பல மாவட்டங்களில் பொறுப்பாளர்களாக இருக்காங்க. மாவட்டங்களில் பொறுப்பாளர் இருக்க போகும்போது கீழே கேடர்லாம் ஒர்க் பண்ண மாட்டான்ல, அவனும் அப்படியே கூண்டோட போவான்ல.
ஆனா அவங்கள நம்பி கட்சி இல்லையே, நாம் தமிழர் அவரை நம்ம சீமானை நம்பி தானே இருக்கு.
seeman ஐ நம்பி தான் சார் கட்சி இருக்குது. பட் கீழே வேலை செய்யணும்ல எலெக்ஷன் அன்னைக்கு. seeman ஐ வேலை செய்வார் போயிட்டு, seeman வேலை செய்ய மாட்டல, கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் வேலை செய்வான். தொண்டர்கள் வெளில போயிட்டா யார் வேலை செய்வான்?
ஆனா சீமானுக்கு கட்டமைப்பு இருக்கும், அவருடைய முகத்தை நம்பி அவருடைய பேச்சை நம்பி தான் கட்சி உருவாகி இருக்கு.
அதெல்லாம் கரெக்டு சார். எதா இருந்தாலுமே நீங்கள் கீழே வந்து ஓட்டை கன்சாலிடேட் பண்ணி ஓட்டு சாவடிக்க கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கணும் சார். அதுக்கு தொண்டர்கள் வேலை செய்யலைன்னு வர மாட்டான். வீட்டுக்கு வீடு போய் பார்த்து ஓட்டு போடுறவங்களை கூட்டிட்டு வந்து நீங்கள் ஓட்டு போட வைக்கணும். அதெல்லாம் தொண்டர்கள் பண்ணுற வேலை தான். பூத் கமிட்டிலாம் போடுறதெல்லாம் யார்? பூத் கமிட்டியில் யார் இருப்பாங்க? தொண்டர்கள் தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து நீங்கள் கட்சியை நடத்துகிற விதம் வந்து தொண்டர்களுக்கு அதிருப்தியாக இருக்குது. நான் தான் கட்சி, எனக்கு மேலே யாரும் கிடையாது. seeman தரப்பில் ஒரு செகண்ட் லீடர் சொல்லுங்கள், இரண்டாம் கட்ட லீடர் யார் seeman கட்சியில்? ஏன் யாரும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? யாரும் யார் பேரும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? யாராவது கொஞ்சம் புகழ் பெற்றா அவங்கள வந்து உடனே கனாபினான்னு திட்டி சைட்லைன் பண்ணுறீங்களே, ஏன்னு? உங்கள் கட்சியில் உங்களை தவிர வேறு யாரும் வளரவே கூடாதா? நீங்கள் மட்டும்தான் உலகத்துக்கு தெரிஞ்சவராக இருக்கணுமா? இது வந்து ஒரு சுயநலம் தானே. உங்கள் கட்சியில் ஒரு தலைவன்ற வந்து அவனுக்கு அவன் மேலே நம்பிக்கை வேணும், அவன் வளர்த்து விடணும் 4 பேரை. நமக்கு எதாவது ஆகி போச்சுன்னா இன்னொருத்தர் பின்னாடி வராங்க, அவங்க நம்ம கட்சியை பார்த்துப்பாங்கன்னு வளர்த்து விடணும் சார். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அதிமுக வாரிசு யாருன்னு சொல்லாதனால தான் பிரச்சனைங்க. ஆக்சுவலாக இவ்வளோ நாள் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நீங்கள் அடுத்தது அடையாளம் காட்டணும், நெக்ஸ்ட் தலைவர் யாருன்னு அடையாளம் காட்டணும். அதை விட்டுட்டு நான் தான் எல்லாமே அப்படின்னு சொன்னால் அது வந்து இது அங்கே ஒர்க் பண்ணவங்களுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, வெளியிலேருந்து ஒரு ஆளை கொண்டு கேண்டிடேட் போடுவாங்க, அந்த மாவட்ட செயலரை அலட்சியப்படுத்துவாங்க, அவன் அவங்களுக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கும். அவன் எலெக்ஷன் வந்து உடனே போயிடுவான். அப்புறம் அவனை வந்து நீ அங்கே போய் பேசாத, இங்கே போய் பேசாத, இந்த கூட்டத்தில் பேசாத, அந்த கூட்டத்தில் பேசாத, நீ புதுக்கூட்டமே போடாத, இல்லை நீ பணத்தை கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடு. அங்கேருந்து ரிசைன் பண்ணவங்களாம் சொல்கிறது என்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்படிலாம் பல விஷயம் இருக்குது. சமீபத்தில் 2-3 பேரை நான் பார்த்தேன், அதில் பேசினாங்க. அவங்க சொன்ன விஷயத்தை சொல்கிறேன், இப்படிலாம் seeman பண்ணுறாருன்னு அவங்க சொல்கிறாங்க. சீமானுக்கு நாங்கள் வேலை செஞ்ச கடங்காரன் ஆகிட்டோம்னு சில பேர் சொல்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ தான் சார் எங்ககிட்ட பணம் இருக்குது, நாங்கள் எவ்வளோ தான் செலவழிக்க முடியுன்றாங்க. ஸோ ஏதோ அரசியலில் வந்து அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. seeman வந்து அவர் யார் தயமும் தேவையில்லாமல் ஒரு வாழ்க்கையை நடத்தலாம் சார். கீழே தொண்டர்கள் அப்படி இல்லைல்ல.
அவன் வந்து ஏதோ அரசியலில் வந்தான்னு ஒரு ஐடியாலஜிக்கலாக கமிட்மெண்ட் இருக்குது. ஆனால் அதே சமயம் வந்து அவனோட பொழப்பையும் பார்க்கணும், அவனுக்கு வருமானமும் இருக்கணும். அவனுக்கு ஓரளவுக்கு அவன் தொழிலை விட்டுட்டு வந்து வேலை செய்யறான் கட்சிக்காக. அப்போ அவன் வாழ்க்கையை நடத்தணும் இல்லை அவன். ஸோ அதனால் வந்து ஒரு சலிப்பு இருக்குது, ஒரு விரக்தி இருக்குது. அதனால தான் பிரிஞ்சு போகிறாங்க ஆக்சுவலாக.
ஆனா seeman நினைத்தால் அடுத்த 6 மாதங்களில் கட்சியை மீண்டும் உயிர்ப்பித்து புதுப்பித்து அடுத்த தேர்தலில் கடந்த தேர்தலில் வாங்கினதை விட 2 மடங்கு 10க்கு மேல 12% வாங்க முடியுமா? முடியாது.
அவர் இந்த வாட்டி அவரோட ஓட்டு 8% குறையும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் வந்து பல ஜாதிகளை பகைச்சின்ட்டார், அருந்ததியர்களை பகைச்சின்ட்டார், அங்கே முக்குலத்தோரை பகைச்சின்ட்டார், அந்த மாதிரி பல பேரை பகைச்சின்ட்டார். அதனால் வந்து அவர் ஓட்டுகள் குறையும் இந்த வாட்டி.
அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்ததில் எதிராக இருக்காரு. அதன் மூலம்
அவங்க வந்து தெலுங்குக்காரங்க, ஆந்திராலேருந்து வந்து இங்கே செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறார். அதே மாதிரி அங்கே போய் தேவேந்திர குல வேளாளர் என்ன சொல்கிறார், நீங்கள் தான் பாண்டியர்கள், பாண்டியர்கள் வாரிசுன்றார். அது முக்குலத்தோருக்கு பயங்கர கோவம், என்ன நாங்கள் இருக்கோம் நீ அவங்கள போய் சொல்கிறேன்ட்டு அவங்க கோச்சிக்கிறாங்க.
ஆனா இதன் மூலம் பறைய சமூக வாக்குகளும் தேவேந்திர குல வேளாளர் சமூக வாக்குகளும் அவர் கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அதுக்கு ஏற்கனவே பங்கு போடுறதுக்கு தான் விசிகேலாம் இருக்காங்களே. தேவேந்திர குல வாக்குகள் பிரிஞ்சு தான் கிடக்கு. ஆக்சுவலாக 5% ஒன்றும் இருக்குது. அது எல்லா கட்சியிலையும் பிரிஞ்சு கிடக்கு. ஜான் பாண்டியன்ட்ட தான் இருக்குது, இல்லை கிருஷ்ணசாமிகிட்ட தான் இருக்குது. அது திமுகவுக்கும் போகுது, அதிமுகவுக்கும் கொஞ்சம் போகிறது, பாஜகவுக்கு கொஞ்சம் போகிறது. பாஜக அதை கன்சால்டேட் பண்ணுறாங்க, கொஞ்சம் போகுது. அது மொத்தமாக சீமானுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில பேர் சொல்கிறாங்க அந்த ஜாதி ஓட்டு சீமானுக்கு போகும், இந்த ஜாதி ஓட்டு சீமானுக்கு போகும். சீமானுடைய 75% ஓட்டு அரசியல் சார்ந்தது, ஆக்சுவலாக ஜாதி சார்ந்தது கிடையாது. சீமானோட ஓட்டு அரசியல் சார்ந்தது. ஒரு தமிழ் ஐடியாலஜி கமிட்மெண்ட்டு, அந்த மாதிரி ஒரு திமுக அதிமுக பிடிக்காதவங்க, பாஜக பிடிக்காதவங்க, அந்த அரசியல் ரீதியான ஓட்டு தான் வந்து seeman வாங்குறாரு. குயவர் நாவிதர் அந்த ஓட்டெல்லாம் அவர் வாங்கலை. அதெல்லாம் வந்து இந்த ஜாதி ஓட்டு அவருக்கு போகும், அந்த ஜாதி ஓட்டு இவருக்கு போகலாம் கிடையாது. சீமானோட ஓட்டு பொலிட்டிக்கல் ஓட்டு, ஆக்சுவலாக அரசியல் ஓட்டு, ஜாதி ஓட்டு கிடையாது. அதனால் அவருக்கு வந்து vijay ரசிகர்கள் கொஞ்சம் போட்டிருந்தாங்க, அவங்க கொஞ்சம் பிரிஞ்சு போவாங்க. இந்த மாதிரி இவர் வந்து கட்சியை நடத்தின விதம் காரணமாக கட்சியிலேருந்து ஆட்கள் பிரிஞ்சு போகிறாங்க. அது கட்சி பலவீனமாகுது. பல மாவட்ட செயலாளர் பிரிஞ்சு போகிறாங்க, பல ஜாதிகளை வந்து விமர்சனம் பண்ணுறாரு. ஸோ மனசில் பட்டதை அவர் பேசுறதுனால கொஞ்சம் ஓட்டுகள் இந்த வாட்டி அவருக்கு பிரியறதுக்கான வாய்ப்பு, குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
vijay எந்த விதத்துல திமுக அதிமுக இருந்து வேறுபட்டவர், இன்னும் ஆட்சிக்கு வரலங்கிறத விட கிட்டத்தட்ட அந்த கொள்கைகளை தான் அவர் வெளிப்படுத்துறார். ஆனா seeman முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை ரொம்ப ஆழமா பேசுறார். இந்த வேறுபாடு இருக்கிறதுனால vijay பருவ எப்படி சீமானை பாதிக்கும்?
vijay ரசிகர்கள் தான் சீமானுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னு சொல்கிறேன். அவங்க ரசிகர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் ஒரு 10%ஓ 8%ஓ அவங்களுடைய சாய்ஸ் வந்து முதல் சாய்ஸ் சீமானாக இருந்தது. அவங்க அந்த சாய்ஸ் தான் பிரிஞ்சு போயிட்டாங்க ஆக்சுவலாக வந்து. ரெண்டாவது திமுகவோட கொள்கைகளை தான் வந்து vijay கடைபிடிக்கிறார். ஆமாம், அவரே வந்து அவர் என்ன சொன்னார், அதாவது ஒரு கண்ணு திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் தானே சொன்னார். யார் vijay சொன்னார். அப்போ தமிழ் தேசியத்தையும் விடலை இல்லை அவர். அப்போ சீமானோட ஓட்டுக்கு அவர் குறி வைக்கிறார் இல்லையா?
அவங்க ரசிகர், அவரோட ரசிகர்கள் சீமானுக்கு ஓட்டு போட்டவங்க இங்கே வரணுன்றதுக்காக தான் சொல்கிறார். ஆக்சுவலாக தன்னால் அங்கே ஓட்டு போட்டுருந்துருப்பான், நான் தமிழ் தேசியம் எனக்கு நானும் தானே கண்டுபிடிக்கிறேன்றதுக்காக தான் அந்த வார்த்தையை அவர் சொல்கிறார். ஸோ திராவிடத்துலேருந்து ஓட்டை, இப்போ ஆன்டி டிஎம்கே ஓட்டை பிடிக்கணும், ஆன்டி டிஎம்கே ஓட்டு எடுக்கணும், அதே மாதிரி ஆன்டி பிஜேபி ஓட்டு எடுக்கணும். அது ரெண்டுத்துக்கும் அவர் குறி வைக்கிறார், vijay குறி வைக்கிறார். இப்போ ஆன்டி பிஜேபி ஓட்டு வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டு சீமானுக்கு போகிறதும் கொஞ்சம் குறையும். இப்போ vijay வந்துட்டதுனால அதை பிரிப்பார். ஏற்கனவே அதை அதிமுக எடுத்துட்டு இருக்காங்க, அது அதுலேருந்து அதிமுகவுக்கும் குறையும், அதுலேருந்து பிரிஞ்சு அங்கே விஜய்க்கு போகும். ஸோ இப்படி ஆன்டி டிஎம்கே ஓட்டு பிரியும் போது ஏற்கனவே திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரிஞ்சுன்னா திமுகவுக்கு அட்வான்டேஜ், அவ்வளோதான்.
ஆனா அந்த மாதிரி சூழல் இருக்கும் பொழுது seeman இதுவரைக்கும் பெற்ற வாக்குகள் எல்லாமே நேரடியாக இங்கு எதிரான மட்டும் இல்லை, அதிமுக நிறைய ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, திமுக சார்பாக ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, அவருக்காக புதிதாக வருகின்ற வாக்காளர்கள் ஓட்டும் அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வருகையின் மூலம் சீமானுக்கு ஓட்டு போயிடும் அப்படிங்கிறது எப்படி?
இல்லை, யாரோ ஒருத்தர் வருகை இல்லை சார். vijay வந்து செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர் சார்.
இல்லை, ஒரு
அவர் வந்து யாரோ நீங்கள் சொன்னால் கூட பரவாயில்ல, ஏதோ எக்ஸ்ஆர்வின்னு சொன்னால் பரவாயில்ல, அவர் வந்து ஒரு பாப்புலர் ஆக்டராக இருக்கார். ஸோ அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும். அது எவ்வளவுன்னு தான் நமக்கு தெரியல ஆக்சுவலாக. அது எவ்வளவுன்னு தெரிஞ்சால் பரவாயில்ல, அது எவ்வளவுன்னு தெரியல. அதனால் வந்து அவருக்கு 10% இருக்கலாம், இல்லை 12% இருக்கலாம், நமக்கு சொல்ல முடியாது. ஸோ ஏதோ ஒரு பர்சன்டேஜ். எனக்கு நான் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, சீமான்ட்டேருந்து நிறைய பேர் அவர்கிட்ட போவாங்கன்றது என்னுடைய பாயிண்ட்.
ஆனா seeman இது வரைக்கும் அதிமுக ஓட்டே நிறைய வாங்கியிருக்காரு இல்லையா, திமுக ஓட்டே நிறைய வாங்கியிருக்கிறாரு.
இல்லை, வாங்குவார். ஆன்டி ஏடிஎம்கே ஓட்டையும் வாங்குவார், ஆன்டி டிஎம்கே ஓட்டையும் வாங்குவார், ஆன்டி பிஜேபி ஓட்டையும் வாங்குறாரு, எல்லாம் வாங்குறாரு சார். நான் இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ அதில் வந்து ஒரு பங்கு வந்து விஜய்க்கு போகும்போது அது அதிமுகவுக்கும் போய், அது வந்து பாஜக ஆன்டி டிஎம்கே ஓட்டு பாஜகவுக்கும் போய், அது வந்து விஜய்க்கும் போய், சீமானுக்கு வந்து இன்னும் குறையும்னு சொல்ல வரேன். இன்னும் குறையும்.
ஆனா சீமானுக்கு ஓட்டு போட்டவர்கள் அவருடைய கொள்கையை பார்த்து ஓட்டு போட்டவங்க தானே.
ஆமாம், அந்த கொள்கையை பார்த்து ஓட்டு போட்டவங்க கொஞ்சம் இருப்பாங்க, திமுக பிடிக்காதவங்க கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க, அதிமுக பிடிக்காதவங்க கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க, பாஜக பிடிக்காதவங்க கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க. vijay ரசிகர்கள் சரி நமக்கு ஆல்டர்னேட் இல்லை, seeman தான் நம்ம விஜயோட ஃப்ரெண்டு அண்ணன் அவர், அதான் அவருக்கு ஓட்டு போடணும்னு போட்டிருந்தாங்க. இப்போது vijay நம்ம விஜயே ஆரம்பிச்சிட்டாரு, எதுக்கு நம்ம அவருக்கு ஓட்டு போட்டுருக்கணும்னு அங்கே போயிடுவாங்க.
seeman vijay தன்னுடைய மாநாடு நடத்துவதற்கு முன்னால கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு, இது vijay தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அதுல இல்லாம போனதுக்கு அப்புறம் தான் கடுமையா விமர்சிக்கிறாரு. இது அவருக்கு சாதகமா பாதகமா?
இது அவர் இப்போ நேற்று சொல்லிட்டாரு, எப்படி இருந்தாலும் அரசியல் எப்படி இருந்தாலும் என்னோட தம்பி தான் விஜய்ன்னு சொல்லிட்டாரு seeman. அதனால் அவருக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு தெரியுது ஆக்சுவலாக. அதனால தான் அது மறுபடியும் ஒரு சமாதான ரோலுக்கு வர்றாரு. ஆக்சுவலாக வந்து அவருக்கு வந்து ஒரு அஃபெக்ட் ஆகிருக்குன்னு தெரியுது. vijay வந்ததுனால நம்ம ஓட் பேங்க் அஃபெக்ட் ஆகிருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் நேற்று என்ன சொல்கிறாரு, என்னதான் அரசியலாக இருந்தாலும் என்னுடைய தம்பி தான் vijay அப்படின்றார். ஸோ அதனால் ஒரு சமாதான போக்கை கடைபிடிக்கிறதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சரி நம்ம ரொம்ப ஒரு ஆன்டகனைஸ் பண்ணிக்க வேண்டாம், அப்புறம் நம்மகிட்டேருந்து நிறைய ஓட்டு அவருக்கு போயிட போகுதுன்னு பயப்படுறாரு.
இன்னும் ரெண்டு விஷயம் நீங்க சொன்னதுல ஒண்ணு வந்து சமாதானமா அளவுக்கு இறங்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி செய்தால் அதிக அளவுக்கு விஜயை கடுமையாக விமர்சித்தால் தன்னுடைய ஓட்டு அவருக்கு போயிடும் அப்படிங்கிறதுனாலயா, இல்ல இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு 1.5 வருஷம் 1.25 வருஷம் இருக்கு, விஜயோடவும் ஒரு பாலம் சாத்தியம் அப்படிங்கிறதுக்காக ஒரு எண்ணத்தை முன்வைக்கிறாரா?
இல்லை, இப்போ தற்சமயத்துக்கு வந்து பல மாவட்டங்கள் பிரிஞ்சு போயிட்டுருக்காங்கல்ல, அதை முதல்ல தடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து vijay என்னோடய தம்பி தான் அப்படின்னு சொன்னால் இவங்க கேடர்லாம் பெரும்பாலும் விலகி vijayகிட்ட தான் போவாங்க. அப்போ அப்படி போகிறவங்க யோசிப்பாங்கல்ல, ஒருவேளை seeman மறுபடியும் vijay கூட சாஃப்ட் ஆகிட்டாருன்னா ஃப்யூச்சரில் வந்து கூட்டணி கூட வரத்துக்கான, seeman vijay கூட்டணி கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இல்லையா? சொல்ல முடியாதுல்ல.
இருக்கு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது இருந்தால் பெட்டர், அது நல்ல கூட்டணியாக இருக்கும். ஆனால் வின் பண்ணுமா தெரியாது, நல்ல கூட்டணியாக வரும். அது ஆக்சுவலாக அது வந்து ஒரு 15லேருந்து 20% ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இடம் ஜெயிக்குமா? இடம் ஜெயிக்குமா? சீட்டு
இடம் ஜெயிக்குமான்னு சொல்ல முடியாது. 15லேருந்து 20% ஓட்டுகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
15-20% ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் வாங்குறாங்க அப்படின்னா ஏதோ சில தொகுதிகளை 30-35% வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்ல. அப்போ ஒரு 5-6 இடங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும்ல.
சில போது அப்படி சொல்ல முடியாது சார். சில போது வந்து நீங்கள் இப்போ ஹரியானா எலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்களேன், காங்கிரஸ் வந்து 39.05 ஓட்டு வாங்கிது, பிஜேபி 39.85 ஓட்டு வாங்கிது. 0.80 தான் வித்தியாசம். அந்த 0.80ல் 11 இடங்கள் அதிகமாக வாங்கிட்டாங்க பிஜேபி. ஸோ இடங்கள் அதிகமாக வாங்கிட்டாங்க. ஸோ ஒரு 0.80 தான் டிஃப்ரென்ஸு. ஸோ அதில் வந்து 11 இடங்கள் அதிகமாக வாங்கிட்டாங்க. அதனால் இந்த
சதவீத கணக்கு
இடங்கள் வாங்கிறது அல்லது ஓட்டுகள் வாங்குறது இருக்குல்ல, இது ரெண்டுத்துக்கும் சரியான ஒரு டேலி பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம். அதை வந்து சரியாக லிங்க் பண்ணி நம்ம எக்ஸாக்ட் கணக்கு சொல்ல முடியாது. பாஜகவை பற்றி இவர் பேசும்போது, யார் எடப்பாடி பேசும்போது பொதுக்குழுவில் பாஜக ஒன்றும் பெரிய செல்வாக்கெலாம் பெறலை, அது வந்து இப்போ 20 தொகுதியில் போட்டி போட்டுது, அது வந்து 13% ஓட்டு வாங்கியிருக்கணும், 11% ஓட்டு தான் வாங்கிது. போன வாட்டி அவங்க 5.8% ஓட்டு வாங்கினாங்க, பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ வந்து 5 தொகுதியில் போட்டி போட்டாங்க, இப்போ 20 தொகுதியில் போட்டி போட்டு 13%க்கு பதிலாக 11% தான் வாங்கினாங்கன்னு பாஜகவை மட்டம் தட்டுறதுக்காக ஒன்று பேசினார். ஆனால் இவரோட கதை என்ன, இவர் வந்து 34 தொகுதிகளில் போட்டி போட்டார், போன வாட்டி 20 தொகுதிகளில் போட்டி போட்டார் பார்லிமெண்ட்டில். 34 தொகுதிகளில் போட்டி போட்டு அவர் வாங்க வேண்டிய ஓட்டு வந்து 33% ஸ்டாலின் சொல்கிறார். நீ வாங்கினது 20%, 12% ஓட்டு குறைஞ்சி போச்சு. 12% 20% ஓட்டு வாங்கியிருக்கீங்க, தேமுதிகவோட சேர்ந்து 22, 23% வாங்கியிருக்கீங்க. பட் ஒரு இடத்துல கூட நீங்கள் வின் பண்ண முடியலையே, ஒரு இடத்துல கூட நீங்கள் வின் பண்ண முடியல. இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, 15லேருந்து 20% வாங்கினா வின் பண்ண முடியல, சில இடங்கள் வரும்னீங்களே, சில போது வந்து வரும். இப்போ இவங்களே 18% வாங்கினாங்க, யார்? நம்ம பாஜக கூட்டணி 18% வாங்கிச்சு, ஒரு இடம் கூட வின் பண்ணலை.
அது மக்களவை தேர்தலில், சட்டப்பேரவை தேர்தலில்
இல்லை இருக்கலாம். அசம்பிளி எலெக்ஷன்ஸில் வந்து சில இடங்கள் வரத்துக்கான வாய்ப்பு நான் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அங்கே வந்து சின்ன தொகுதி 2.5 லட்சம் ஓட்டு தான் இருக்கும், அதில் ஒரு 500 1000 ஓட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அதெல்லாம் நடந்தால் தான் உண்டு, நம்ம கரெக்டாக அதை யூகிக்க முடியாது. ஆக்சுவலாக
vijayக்கு முதல் எதிரி திமுக தான், அரசியல் எதிரி. முதல் எதிரி அரசியல் ரீதியாக முதலில் அவர் வீழ்த்த நினைப்பது திமுக. கிட்டத்தட்ட seemanுக்கும் அதுதான், திமுகவை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற வகையில ஒன்று சேர்ந்தால் ஒரு மாற்றணியாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்காது.
நல்ல ஒரு பேசக்கூடிய ஒரு அணியாக அது இருக்கும்.
ஆனா ஓட்டு பிரியும் இல்லை திமுக எதிர்ப்போட்டு.
நம்ம திரும்ப திமுக எதிர்ப்போட்டுகள் கண்ணாபின்னான்னு பிரியும். அதாவது அப்போ வந்து அதிமுக பாஜகவோட போவாங்க வச்சுக்கோங்க.
கணிசமாக ஓட்டு பிரியும். அது திமுகவுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக போயிடும். ஆக்சுவலாக இப்போ எதிர்கட்சிகள்கிட்ட இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஓட்டுக்களை எப்படி ஒன்றுபடுத்துறது.
என்ன பண்ணுவாங்க?
அதான் சென்ட்ரல் ஸ்டேஜில் அதிமுக இருக்குது, ஒன்று இந்த பக்கம் vijay இருக்கார், seeman தனியாகவே போகிறேன்றாரு, இந்த பக்கம் பாஜக இருக்குது, பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது. ஸோ அதிமுக இந்த பக்கம் பார்க்க போகிறதா இல்லை அந்த பக்கம் பார்க்க போகிறதான்றதான் பாயிண்ட்டு. ஸோ அதில் தான் இருக்குது. அது தேர்தல் நெருக்கத்தில் தான் அது தெரியும். ஆக்சுவலாக வந்து
seeman நிச்சயமாக 234
seeman வந்து தனியாக போகிறதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். ஆனால் அவர் வந்து சப்போஸ் அதிமுக வந்து தவெகவோட போல அது பாஜகவோட போது வச்சுக்கோங்க, அப்போது சீமானும் விஜயும் வந்து இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆனா செயல்படுத்துவாரா? seeman 234 தனியா போட்டியிடுறதா சொல்றது செயல்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா இந்த தேர்தலில்?
இல்லை, அது அந்த 10, 12 மாதம் கழிச்சு அப்போ இருக்கிற ஒரு பொசிஷனுக்கு ஏற்றபடி கூட ஒரு முடிவு எடுக்கலாமே. சப்போஸ் அதிமுக போய் அங்கே போய் எடுத்து வச்சுக்கோங்களேன், சரி அப்போது வந்து தவெகவோட சேரலாமா, சேர்ந்து போட்டி போடலாமா அப்படின்ற ஒரு ஐடியா அவருக்கு வரலாம். ஏன்னா தேர்தலில் வந்து எப்படிப்பட்ட ஒரு கூட்டணிகள் எப்போ அமையும் எப்படி அமையும்னா நம்ம யூகிக்க முடியாது. அதற்கான பாசிபிலிட்டி எப்போதுமே நம்ம கதவை திறந்து வச்சுட்டே தான் இருக்கணும். ஸோ விஜயும் சீமானும் சேர்ந்தால் ஒரு பெட்டர் கூட்டணியாக இருப்பாங்களான்னா, அவர் vijay ஏற்கனவே ஒரு கண் தமிழ் திராவிடம்னு சொல்லிட்டாரு, தமிழ் தேசியம் சொல்லிட்டாரு. அதனால் இவரும் தமிழ் தேசியம் சேரதில் ஒன்றும் கொள்கை ரீதியாகவும் ரெண்டு பேருக்கும் உடன்பாடு இருக்குது. கொள்கை ரீதியாக திமுகவும் பாஜகவும் ரெண்டு பேரும் எதிர்க்கிறாங்க. அவங்க சேர்றது வந்து பர்ஃபெக்ட் இதாக இருக்கும், கூட்டணியாக இருக்கும். சேரணும். ஆனால் அது சேர விடாமல் சில பேர் தடுப்பாங்க, சொல்ல முடியாது.
சீமானுக்கு இருக்கிற ஒரு சாதகமான அம்சமே பிளஸ் பாயிண்ட் தனியா போறதானே தொடர்ந்து 3-4 தேர்தல்.
தனியாக போகிறாரு, நீங்கள் எத்தனை நேரம் தனியாக போயிட்டு இருப்பீங்க? 1.5லேருந்து 3 வந்தீங்க, 3லேருந்து 5 வந்தீங்க, 5லேருந்து 7 வந்தீங்க, இது இப்போ 7.5லேருந்து 8.5, 9, 11.5, 12.5, எப்போ நீங்கள் 35 ரீச் பண்ணுறது? அதான் தொண்டர்கள்லாம் இரிட்டேட் ஆகிடுவான்ல. அவன் எத்தனை தான் போராடிட்டு இருப்பான், எவ்வளோ நாள் தான் போராடிட்டு இருப்பான்? அவன் எதுக்காக அரசியலில் வந்தான்? ஏதோ கொஞ்சம் ஏதோ நாலு காசு பார்க்கணும், ஐடியாலஜி கொள்கை ஒரு பக்கம் இருக்குது, நாலு காசு பார்க்கணும்னு இருக்குல்ல அவனுக்கு.
சீமானை முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவது அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சியில ஒரு பேச்சு இருக்கு, அதை செயல்படுத்தலாங்கிற திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது சாத்தியமாகுமா?
இல்லை, அதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு சார். பாஜகவை தினசரி அவர் திட்டின்னு இருக்காரு, எப்படி சார் பாஜகவோட சேர முடியும்? அவர் பாஜகவை தினசரி அவர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் பாஜகவோட தினசரி விமர்சனம் பண்ணுறவர் வந்து எப்படி போய் வந்து பாஜக சார்பாக பாஜக அணியில் சேர்ந்து அதோட முதல்வர் கேண்டிடேட்டாக, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சில பிரசாந்த் கிஷோர்கள் செய்கிற வேலையாக இருக்குது ஆக்சுவலாக. அதனால் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆனா சீமானை பார்த்தா திரு மோடிக்கு ரொம்ப பிடிக்குமாங்க.
தெரியல, அது மோடியை தான் கேட்கணும், அவருக்கு யாரை பிடிக்கும் பிடிக்காதுன்னு நமக்கு தெரியலையே. அவருக்கு மோடியை வந்து சீமானுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, மோடிக்கு யாரை பிடிக்குன்றது நமக்கு தெரியாது. பாயிண்ட் என்னென்னா வந்து பாஜக பொறுத்த மட்டும் தனி மனிதர்களோட இஷ்டம் கிடையாது. அவங்க வந்து ஓவராலாக அவங்க அதிகாரத்துக்கு வரதை தான் விரும்புவாங்க. எப்படி யார் கூட போனால் அதிகாரத்தில் இடம் பிடிக்க முடியும், அவங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிமுகவோட போனால் அதிகாரத்துக்கு இடம் பிடிக்க முடியும்னு அவங்க நினைப்பாங்க. சீமானோட போகிறதோட அதிமுக பெட்டர்னு நினைப்பாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சிக்கு வரதுக்கான ஒரு திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சியாக இருக்குது. அதனால் அது கூட சேர்றது பெட்டர்னு தான் நினைப்பாங்களே தவிர ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லாத சீமானோட சேர்றதுக்கு அவங்க எப்படி விரும்புவாங்க?
ஆனா seeman அடுத்த தேர்தலில் தனியாக போனால் கூட 10-12% வாக்கு பெற்றுவார்.
சான்ஸே இல்லை. அதான் இப்படியே போயிருந்தாருன்னா ஒரு ஆட்சிக்கு எப்போ வருதுன்ற. அதனால வந்து பாஜக வராது. பாஜக ஏன் வரமாட்டாங்க நம்ம சொல்கிறோன்னா, ஒன்று seeman சேர்ந்தாருன்னா சீமானோட பேர் கெட்டணும் ஆக்சுவலாக வந்து.
கடந்த மக்களவைத் தேர்தலில் சீமானுக்காக அதிமுக காத்திருந்தது, சட்டப்பேரவை தேர்தலையும் காத்திருக்குமா?
இல்லை, அவங்க காத்திருப்பாங்க சார். பட் சீமானுக்கு அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜாக தான் பார்க்கணும். அதிமுக காத்திருக்கிறதோ பாஜக காத்திருக்கிறதோலாம் பெரிய விஷயம் இல்லை. Whether it is good for Seeman, சீமானுக்கு அது நல்லதான்றதான் பாயிண்ட்டு. நீங்கள் எல்லாரையும் விமர்சித்த பிறகு நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா ஒரு தனித்துவத்தோடு நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன சரிவு இருக்குது. அந்த சரிவு எவ்வளோன்ட்டு உங்களுக்கு எலெக்ஷனில் தான் தெரியும் ஆக்சுவலாக. நீங்கள் இப்போ போய் சேர்ந்தீங்கன்னா அந்த சரிவு மேலும் சரிவாகிடக்கூடாது. உங்களை பாஜக வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, அங்கே போய் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் மேலும் சரியறதுக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருந்துட்டு திடீர்னு போய் சேர முடியாது. அதே மாதிரி நீங்கள் அதிமுகவோட போய் திடீர்னு சேர முடியாது. ஊழல் கட்சி அது இதுன்னு நீங்கள் அதிமுகவை விமர்சனம் பண்ணுறீங்க, ஜெயலலிதாவை விமர்சனம் பண்ணுறீங்க, நீங்கள் அங்கே போய் சேர முடியாது. உங்களுக்கு பெட்டரான ஒரு சாய்ஸ் வந்து vijay. அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லைன்றது எலெக்ஷன் போது தான் தெரியும். அதனால் seeman வந்து எய்தர் அவர் தனியாக போகணும், ஆர் வந்து அவர் விஜயோட போகணும், அவ்வளோதான்.
நம்ம மற்ற சாய்ஸையும் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்ல.
இல்லை, மற்ற சாய்ஸ் பண்ணினா அவருக்கு பெனிஃபிஷியலாக இருக்காது. அது பாஜக அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து மக்களை வந்து நம்ம வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஏதோ பாஜக சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணால் அவர் முதலமைச்சர் ஆகிடுவாரா? seeman வந்து பாஜகவை தினசரி பொழுது விடிஞ்சது விடியாததுலேருந்து எதிர்க்க ஆரம்பித்து பேசிகிட்டு இருக்காரு. அவரை போய் ப்ரொஜெக்ட் பண்ணால் எப்படி சார் மக்கள் நம்புவாங்க? அதுலேயும் ஒரு ரீசனபிளாக ஒரு இருக்கணும் இல்லை, யார் யார் கூட சேர்ந்தா வேணால் ஆதரிப்பாங்கன்ற அந்த பாயிண்ட் இல்லை. சில போது சில பேர் சில பேரோட சேர்ந்தால் கொஞ்சம் ஒத்து வரும். அதுக்குன்னு சம்மந்தமே இல்லாத டெய்லியும் திட்டின்னு இருக்கிற ஒருத்தரோட நீங்கள் எப்படி கூட்டணி சேர முடியும்? ஆக்சுவலாக பாஜகவோட எந்த பாலிசி வந்து seeman ஆதரிச்சிருக்கா சொல்லுங்கள்? எந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லேருந்து யூனிஃபார்ம் சிவில் கோட்லேருந்து 370லேருந்து முத்தலாக்லேருந்து எல்லாத்தையும் இஸ்லாமியர்களை எதிர்க்கிறது தவிர உங்களுக்கு என்னங்க வேலை இருக்குது பாஜகவுன்னு கேட்குறாருல. உங்கள் பாலிசி என்னங்க? இஸ்லாமியரை எதிர்க்கிறதால உங்கள் ஒரே வேலை, அதுதானே உங்கள் வேலைன்னு பாஜகவை கேட்க. அப்படிப்பட்ட பாஜகவை போட போய் சீமானை சேர்த்து வச்சு சில புத்திசாலிகள் பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது என்னென்னா, எப்படி சேருவார் சொல்லுங்கள்? கடுமையாக எதிர்க்கிற ஒரு பார்ட்டியோடு எப்படி அவர் சேர முடியும்? அவர்
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை குறிப்பாக திரு பிரியன் மிக்க நன்றி.
Thank you.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.